வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த நாள் உனக்காக இந்த கந்தன் நான் ஆசீர்வதித்து கொடுத்த நாள். இந்த நாளில் நீ என்னிடத்தில் என் முன்னால் நின்று என்ன கேட்டாலும் அது நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடக்கும். அப்படியானால் இன்று இந்த கந்தன் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக உன் முன்னால் நிற்கும் இந்த கந்தனின் அன்பை எந்த காலத்திலும் நீ விட்டுவிடக்கூடாது. அப்பன் முருகன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு நான் என்னவென்று எடுத்துச் சொல்லி விடுவேன். ஒரு நாளும் உன்னை விட்டு உன் அப்பன் நான் விலகி நடக்க மாட்டேன். கந்தனின் அன்போடும் அருளோடும் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை ஒவ்வொன்றாக அடுத்தடுத்த நிலைகளில் என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இப்பொழுது இந்த கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கை நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு நிறைவாக கொடுக்கட்டும். அப்பன் முருகன் உனக்கு எதையெல்லாம் சாதித்து கொடுக்க நினைக்கின்றேனோ அதை ஒவ்வொன்றையும் நான் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு என்னவென்று தந்து கொண்டிருக்கின்றேன். இனி இந்த நிலை, இந்த சூழ்நிலை இனி என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் உனக்கு பேரதிசயங்கள் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம். உனக்கான மாற்றங்களை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை தரக்கூடிய நேரம். அத்தனையிலும் உன் அப்பன் நான் இருக்கும் இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நான் நடத்தக்கூடிய அத்தனை வெற்றிகளையும் நிச்சயமாக நடத்தி கொடுத்தே தீருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் காயங்கள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும். இன்றோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்னல்கள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும். இனி உனக்கென்று நான் தருவதை எல்லாம் எண்ணி என் பிள்ளை கலங்காது. உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எப்பொழுதும் சரியெனச் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் கந்தன் நிற்பது உனக்கு தெரியும். கந்தனின் அன்பு உனக்கு புரியும். நான் சொல்கின்ற ஒவ்வொரு நாட்களுமே உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் நாட்கள்தான். இன்று வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மையை உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மைகள் உனக்கு நடந்தே தீருவதை நீ கண்டுகொள்வாய். என் தங்கமே, எத்தனையோ முறை நீ எதையோ யோசித்து இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்து இப்பொழுது அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கே தெரியும் நம் வாழ்க்கையில் நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று. உனக்கு தெரியும் இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் நமக்கு நடக்கிறது என்று. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதையுமே நீ நினைத்து சாதித்து விட வேண்டிய அவசியம் உனக்கு நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை உணர்ந்து இனி உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து அத்தனையையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளுமே நமக்கு தொடங்கும் பொழுது நம் மனதிற்குள் குழப்பம் இருக்கும். ஆனால் தெய்வத்தை நினைக்கும் பொழுது அந்த குழப்பங்கள் எல்லாம் நமக்கு தீர்ந்து நம் வாழ்க்கையில் நாம் விரும்பியது போல எல்லாமும் நடப்பதை நிச்சயமாக உன்னால் கண்டுவிட முடியும். முன்னேறிச் செல்லும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்காக எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா? எந்த நொடியிலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? அதனால் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் முழுமையாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லா அதிர்ஷ்டமும் முழுமையாக கிடைப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு அடுத்தடுத்து எடுத்துச் சொல்லும் காலம் வரும் பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கு கிடைக்கக்கூடிய தெளிவை நீ என்னவென்று பெற்றுக்கொண்டால் அது போதும். அது ஒன்றே உனக்கு அடுத்த நல்லதை காண்பித்து கொடுக்கும் விஷயமாக இருக்கும். இனிமேல் என் பிள்ளை எதை எதையோ தொலைத்ததற்காக நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை தருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனிமேல் எதற்குமே நீ கலங்க வேண்டாம். இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது எதற்குமே நீ மனம் வருந்த வேண்டாம். இனி நடக்கப் போவது ஒவ்வொன்றும் உனக்கு வெற்றியின் உச்சம்தான். இனி இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு சந்தோஷத்தின் உச்சம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்தி தர தயாராகி விட்டேன் என்றால் நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு கிடைத்திட்டவற்றை எல்லாம் நினைத்து நீ பேரதிசயம் கொள்ள வேண்டும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இத்தனை முறை உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்று சொல்லி நீ ஏங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடியது ஒவ்வொன்றையும் நீ தெய்வத்தின் அருளால் பெறுவதனால் அது உன் வாழ்க்கையில் நிலையானது என்பதனை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நொடி உனக்கு நான் இருக்கும் போது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாக கிடைக்கும். என்றுமே என்றென்றுமே உன் அப்பன் நான் வந்து நிற்கும் இந்த தருணங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். முன்னின்று நீ யோசித்து பார். அதுவும் இந்த கந்தன் என் முன்னால் நின்று யோசித்து பார். குழப்பங்கள் எல்லாமும் தானாகவே தீரும். நமக்கென்று யாரும் இல்லை என்ற ஒரு எண்ணம் தான் இங்கு பலரையும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நமக்கென இருக்கின்றவர்கள் நமக்கான வாழ்க்கையை எப்பொழுதும் நடத்துகின்றவர்கள் என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் தருணம் வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரிவர நடத்தி கொடுத்துவிட இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளும் உனக்கு உறுதுணையாக இருப்பதை இனிமேல் கண்கூடாக நீ கண்டுகொள்வாய். ஒவ்வொருவரும் தருகின்ற காயங்களை கண்டுதான் இந்த வாழ்க்கையின் அனுபவம் உனக்கு பிறக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளை உனக்கு இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. இனிமேலும் இதையெல்லாம் என் பிள்ளை விட்டுவிடாமல் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நீ பெறுவதற்கு முன்னே வந்து விடு. தயக்கம் காட்டாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை தூக்கி நிறுத்தாதே. முன்னின்று இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை இனி கொடுக்கத்தான் வேண்டும். முன்னின்று இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியின் உச்சத்தை காண்பிக்கத்தான் வேண்டும். உன்னுடைய முயற்சிக்கும் உழைப்புக்குமான பலன்கள் உனக்கு கிடைக்காமல் போய்விடாதல்லவா? அத்தனையும் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தந்துவிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டாயானால் அந்த இடத்தில் உனக்கு நல்லது நடப்பதை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்வாய். இந்த கந்தனுக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல தெரியும். அப்பன் முருகன் எனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா வெற்றியையும் என்னவென்று உணர்த்திவிட தெரியும். இனிமேலும் தயங்க எங்குமே உனக்கு நேரமில்லை. நேரமில்லாமல் ஒரு காரியத்தை செய்து கொண்டே இரு. சுற்றி இருக்கின்ற தீமையான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நிச்சயமாக உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாமும் சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
கந்தனின் நாமத்தை மனதார சொல்கின்ற என் குழந்தை இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொடாமல் சென்றுவிட முடியுமா? முருகன் இந்த வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தாமல் செல்ல மாட்டேன். அதுவும் நீ விரும்பிய ஒன்றாக இருக்கும் பொழுது அதை நினைத்து என் பிள்ளை நீ பெருமிதம் கொள்வாயல்லவா? இனி என்னாலும் இந்த கந்தன் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க வருகின்ற வேளை எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கும். கந்தன் சொன்ன வார்த்தைப்படி இந்த நாள் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக நிச்சயமாக உனக்கு மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.